சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். ஆமேன். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில சில சோதனைகளை அனுமதிக்கும் போது கர்த்தர் அதை எப்படி முடிய பண்ணுகிறார் அப்படிங்கிறத நம்ம யார் வாழ்க்கையில பார்க்கலாம் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலையும் பார்க்கலாம், யோபுவுடைய வாழ்க்கையிலையும் பார்க்கலாம். ஆபிரகாமை தேவன் சோதித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்ன சோதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசாக்கை, தன்னுடைய ஒரே குமாரனான ஈசாக்கை பலியிட வேண்டும் என்பதே. அப்போ அவர் பலியிட அவர் தன்னை ஒப்பு கொடுத்த பொழுது ஆண்டவர் என்ன செய்தார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நீ என் மேலே அன்பா இருக்கிறத நான் என்ன செஞ்சுட்டேன், அறிந்து கொண்டேன். உன் உன்னுடைய குமாரனை விட நீ என்னை அதிகமாக நேசிக்கிற அப்படிங்கிறத நான் அறிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி ஆபிரகாமை ஆசிர்வதித்து விசுவாசிகளுக்கு தகப்பனாக மாற்றுகிறார். ஆமேன். அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கும் ஆபிரகாமுடைய சந்ததிக்கும் தேவன் என்ன செய்கிறார், கொடுத்தருளுகிறார். அதே போலதான் யோபுவை நீங்க பார்த்தீங்க அப்படின்னும் போது யோபுவுக்கு அந்த சோதனையே, ஆசீர்வாதங்களை நீங்க அவனை விட்டு எடுத்துட்டா அவன் அவங்களை தூஷிச்சிருவான் அப்படிங்கிறது தான் பிசாசு வைத்த ஒரு ஆஹ் கூற்றாக இருந்தது ஆண்டவர்கிட்ட. ஆனா பாருங்க, பிசாசு வைத்தது அந்த இடத்துல என்ன செய்தது, தோற்று போனது. யோபு எது மூலியமா ஜெயித்தாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, யோபுவுக்கு அனுமதிக்கப்பட்ட அந்த சோதனையில தேவன் மேல் அவர் வைத்திருந்த அந்த அன்பு தான் அந்த சோதனையை அவரை ஜெயிக்க செய்தது. ஆமேன். ஏன்னா அவர் தேவனை தூஷித்து ஒரு வார்த்தை கூட என்ன செய்யல, பேசல. அப்ப அவருக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதங்களை விட ஆசீர்வதித்தவரை யோபு அதிகமா நேசிச்சதுனாலதான் அப்படிப்பட்ட ஒரு கடினமான சோதனையில யோபுவால் என்ன செய்ய முடியாது, ஜெயம் எடுக்க முடிந்தது. இதே தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மக்கிட்டே சொல்லித் தருகிறார். நம்முடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட சோதனைகள் தேவனால் அனுமதிக்கப்படும் போது, ஓகேவா, தேவனால் அனுமதிக்கப்படுகிற சோதனைகளை நீங்க சகித்து ஆண்டவர் மேல நீங்க அன்பு வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க அவருக்கு காண்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், ஆபிரகாம் ஆசீர்வதித்தது போல அந்த சோதனைகளுக்கு பின் பல மடங்கு உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அடுத்ததாக யோபுவுக்கு அந்த சோதனைகளுக்கு பின் இரண்டு மடங்கு அவர் இழந்ததையெல்லாம் திருப்பி கொடுத்து தேவன் ஆசீர்வதித்தது போல உங்களையும் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அப்ப சோதனை அனுமதிக்கப்படுறது நம்மளை அழிக்க அல்ல, நம்மளை அலங்கரிக்கவே அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளணும். தேவனால் அனுமதிக்கப்படுகிற சோதனைகள் உங்களை அழிப்பதற்காக அல்ல. அதனால ஒருவேளை நீங்க இந்த சோதனையின் பாதையில, தேவனால் அனுமதிக்கப்பட்ட சோதனைகளின் பாதையில நீங்க நடந்து போகும்போது சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க, குழம்பாதீங்க.
ஆண்டவர் சொல்லுகிறார், அதை சகிங்க அப்படின்னு மட்டும்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆபிரகாம் அதை சகித்து என்ன செய்தார்? அதை செய்வதற்கு முன் வந்தார். யோபு எல்லாவற்றையும் சகித்து கொண்டார், பொறுமையாய் சகித்து கொண்டார். அதன் விளைவு தான் இரண்டு மடங்கு ஆசீர்வாதம். அதன் விளைவு தான் ஆபிரகாம் என்ன செய்தார்? நமக்கு நமக்கு எல்லாருக்கும் தகப்பனாக, விசுவாசி விசுவாசிகளுக்கு எல்லாருக்கும் தகப்பனாக மாற்றப்பட்டார். சோ சோதனைகளை நாம் சகித்து கொள்வோம். ஆண்டவரால் அனுமதிக்கப்படுற சோதனைகளை, அதற்குரிய பலன் ரொம்ப மிகுதியா இருக்குது அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். சரி, இந்த சோதனைகள் மூலமா நமக்குள்ள என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, தேவன் என்ன செய்கிறார்? ஒரு பக்கம் நம்ம எவ்வளோ அவர் மேல அன்பா இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கிறார். இன்னொரு பக்கம் என்ன செய்கிறார்னா, நமக்குள்ளிருந்து சில காரியங்கள் நீக்கப்பட வேண்டிய காரியங்கள் இருந்ததானால் அதை நீக்கி என்ன செய்கிறார்? நம்மை சுத்திகரித்து அந்த சோதனையில ஜெயம் பெற வைத்து நம்மை அதற்கு பின்பதாக பல மடங்கு ஆசீர்வதிக்கிற தேவனாக, அலங்கரிக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். அதனால இந்த சோதனையில நான் மூழ்கி போயிடுவனோ அப்படின்னு சொல்லி நீங்க பயப்படாதீங்க. மூழ்கி போவதற்காகவோ அழிந்து போவதற்காகவோ உங்க வாழ்க்கையிலே என் வாழ்க்கையிலே ஆண்டவர் சோதனைகளை அனுமதிக்கவில்லை. நம்மை அலங்கரித்து, நம்மை ஆசீர்வதித்து, நமக்கு ஆளுகையை கொடுத்து, நம்மை அபிஷேகித்து, நம்மளை நல்லா வாழ வைக்கிறதுக்கு தான், தேவனுக்கு சாட்சியாய் வாழ வைக்கிறதுக்கு தான் தேவன் இப்படிப்பட்ட சோதனைகளை உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் அனுமதிக்கிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி இப்படிப்பட்ட உம்மால் அனுமதிக்கப்பட்ட சோதனைகளின் ஊடாக நடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எசப்பா, அப்படிப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க. அந்த சோதனைகள்ல யோபு ஜெயித்தது போல, ஆண்டவரே ஆபிரகாம் ஜெயித்தது போல ஜெயித்து உம்மிடத்திலிருந்து பல மடங்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, ஆளுகையை பெற்றுக்கொள்ள, ஆண்டவரே எசப்பா ஜீவனுள்ள சாட்சிகளாக உமக்காக அந்த பிள்ளைகள் மாற அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரங்களாக எடுத்து நீ இந்த பிள்ளைகளை பயன்படுத்துவீராக. இதை அப்படி செய்ய போகிறோம். உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுக்கிறோம், செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.